வணக்கம் மக்களே. நம்மை நாமே ஆளுகின்ற நிலை வருகின்ற பொழுது உழவே தலை எனக் கொண்டு ஆளப்படும். உழவுதான் நாட்டின் உயிரோட்டம் என்ற நிலை உருவாக்கப்படும். உழவும் உழவு சார்ந்த தொழில்களும் உழவு சார்ந்த வணிகமும் உழவு சார்ந்த வேலைவாய்ப்புகளும் பெருக்கப்படும், வளமாக்கப்படும். உழவர்களுக்கு ஏற்ற நீர்வளம் நிலவளம் முழுமையாக பாதுகாக்கப்படும். இயற்கை சீர்கேடுகள், ரசாயன உரங்கள், சுற்றுச்சூழல் சீர்கேடுகள், ஆக்கிரமிப்புகள் இவையெல்லாம் முற்றிலும் அகற்றப்படும். உழவர்களுக்கு எதிரான அந்த சீமை கருவேல மரங்கள் நாடு முழுவதும் முற்றிலும் அகற்றப்படும். உழவின் அடிப்படையில் நாட்டின் பொருளாதாரம் கட்டமைக்கப்படும். உழவர் பெருமக்கள் விளைவிக்கின்ற அந்த விளை பொருட்களை அவர்கள் விளைவித்த இடத்திலேயே அவர்களினுடைய உழைப்புக்கும் அவர்களுடைய அந்த பொருளினுடைய மதிப்புக்கும் உரிய விலை கொடுத்து விளைந்த இடத்திலேயே அவை வாங்கப்படும். உழவின் அடிப்படையில்தான் நாடு இயங்கும். அத்தகைய ஆர்வமும் உணர்வும் உண்மையும் உள்ள மக்கள், தோழர்கள், இளைஞர்கள் அனைவரும் தொடர்பு கொள்ளுங்கள். நாம் இணைந்து கலந்தாய்வு செய்து செயல்படுவோம். நம்முடைய அறவழி அரசியல் களத்திலே இவற்றையெல்லாம் நாம் நிறைவேற்றுவோம். நம்மை நாமே ஆள்வோம், நம்மை நாமே வளப்படுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.